அனைவருக்கும் ஆத்மா வணக்கம். ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவத்தின் சார்பாக இப்போ நம்ம வந்து மருத்துவத்தில் பெண்கள் சம்மந்தப்பட்ட பகுதியை அதிகமாக பார்க்க போகிறோம். இன்றைக்கி நிறையா பேர் நம்ம கேட்குற கேள்வி வந்து இன்றைக்கி ஆண்களே நிறையா வந்து கேட்காங்க, அது மாதிரி பெண்களும் ஒரு சிலர் கேட்காங்க. கல்யாணம் முடித்த பிறகு வந்து பெண்களுக்கு வந்து அந்த உடல் உறவில் வந்து நாட்டம் அதிகமாக இல்லாதது, அப்படியே இருந்தாலும் குறுக்கு வலி சம்மந்தப்பட்ட பல பிரச்சனைகள் வருது. அதுக்கு என்ன காரணம்னு கேட்க வரும்போது அவங்களுக்கு வந்து அதுக்குள்ளே நம்ம ஹார்மோன் சுரப்பு வந்து குறையா சுரக்கும். அப்போ நம்ம அதுக்கு வந்து அருமையான மருத்துவம் இருக்குது. இது உங்களுக்கு எந்த புக்கிலையும் கிடையாது. எங்களுக்கு நமக்கு பாரம்பரியமாக நம்ம குருநாதர் சொல்லிக் கொடுத்த முறை. அதில் வந்து பார்த்திங்கன்னா சிறுகீரை வேர், சிறுகீரைன்னு சொல்லி கடையில் தான் வாங்கிறாதீங்க. நம்ம காட்டுப்பகுதியில் இருக்குது சிறுகீரை வேர் ஒரு 3 வேரை எடுத்து பொடி பொடிசாக நறுக்கி வச்சுக்கோங்க. தேத்தான் விதை, இப்போ தேத்தான் விதை கடை பொடி வந்து கடையிலே உங்களுக்கு கிடைக்கி. ஏன்னா தேத்தாங்கொட்டையை வந்து அதை முறைப்படி 6 நாள் 7 நாளைக்கு ஊற வச்சு அதை வெட்டி சுத்தம் பண்ணுறது வந்து உங்களுக்கு ரொம்ப சிரமம். அது தேத்தாங்கொட்டை பொடி வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டுக்கோங்க. அதோட சீரகம், இந்த மூணையும் நல்லா செவ்வழனி, நல்லா பெரிய இளநியில் நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் வெறுவத்தில் குடிச்சிருங்க. இப்படியே ஒரு வாரம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா பெண்களுக்கு உஷ்ணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனை அத்தனையும் தீர்ந்து பெண்களுக்கு அந்த ஆர்வம் அதிகமாகி இளம், அதாவது அது எப்படி சொல்லுதுன்னா இந்த எந்நேரமும் ஒரு சுறுசுறுப்பாக, ஒரு ஆக்டிவாக, ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக அதிகமாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட மருந்து நம்ம இப்போ சொன்ன மருந்து. இப்போ இதே இது வந்து எப்பொழுதும் இது வந்து ஒரு கொஞ்ச நாளைக்கு நல்லாயிருக்கும் உடம்பு. இது வந்து அப்பப்போ முதல் தொடர்ந்து ஒரு வாரத்துக்கு பயன்படுத்திக்கிட்டு அதுக்கடுத்து வாரத்துக்கு ஒரு தடவையோ இல்லைன்னா 2 வாரத்துக்கு ஒருக்கா பயன்படுத்தி வரும்போது உங்களுக்கு அந்த கார்மன் வந்து கரெக்டாக சுரந்து ரொம்ப அதில் வந்து ஆர்வம் அதிகமாக இருப்பீங்க. இதே நிரந்தரமாக இருக்கணும்னா நிரந்தரமாக இருக்கணும். அதுமாதிரி ஆண்மை சக்தி மாதிரி பெண்களுக்கு பெண்மை சக்தி அதிகரிக்கணும்னா அதே தேங்காய்க்குள்ளே வைக்கிற முறையில் லிங்கத்துக்கு பதில் என்ன அதில் வந்து சொல்லியிருக்கோம், சிந்தி லிங்க கற்பத்தை உள்ளே போட்டிருக்கோம். அதுக்கு பதில் ஒரு சில மருந்துகளை மாற்றி அமைக்கணும். இதை வந்து இப்போ சொன்ன 3 மருந்தையுமே தேத்தான் விதை, சீரகம், சிறுகிரவை, இது சிறுகிரவை இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வேணுங்கிற அளவுக்கு தேவையான அளவுக்கு ஊற வச்சு அந்த இளநீரில் ஊற வச்சு காய போட்டு பொடி பண்ணி வச்சுக்கிட்டு அந்த தேங்காய்க்குள்ளே அது வந்து லிங்கத்துக்கு பதில் வந்து கெட்டின கெந்தகம், கெந்தகத்தை ஏற்கனவே ஒரு முறையில் சொல்லியிருக்கோம். அந்த முறையில் வந்து மருதம்பட்டையிலேருந்து சுற்றி பண்ணி அதை கெட்டி அதிலிருந்து நீர்முள் சாறை விட்டு 15 மணி நேரம் அரைச்சி அதை வந்து பவுடராக்கி வச்சுக்கிட்டிங்கன்னா சொறி சிரங்கு மட்டும் இல்லாமல் கர்ப்பப்பையில் உள்ள பிரச்சனை அத்தனையுமே சரி பண்ணும். அப்போ அந்த லிங்கத்துக்கு பதில் இந்த தேங்காய்க்குள்ளே வந்து கெந்தகத்தை போட்டு நான் சொன்ன அந்த மருந்துகளெல்லாம் போட்டு அதோட ஒரு இதழ் தாமரை இப்படி ஒரு சில குறிப்பிட்ட மருந்துகள் அது வந்து தனியாக ஒரு வீடியோ போடுதேன். அதில் நிறையா ஒரு சில மருந்துகள்லாம் இருக்குது, அதை சுற்றி விழுந்த முறையெல்லாம் இருக்குது. அப்படிப்பட்ட முறைகளை நீங்கள் பயன்படுத்தி அது மாதிரி தேங்காய்க்குள்ளே வச்சு அதை வந்து எருமை சாணியில் அதாவது பசுஞ்சாணியில் சுற்றி அதுக்கு மேலே சீலமணி செஞ்சு புடம் போட்டு அது வெடிக்கும்போது தேங்காய் வெடிக்கும்போது அதை எடுத்து பக்குவமாக காய்ச்சி வச்சுட்டு லேகியமாக ஆண்களுக்கு உள்ள லேகியம் தனி, பெண்களுக்கு இது மாதிரி லேகியமாக நீங்கள் சாப்பிட்டு வரும்போது வந்து எப்பொழுதும் அதிகமாக ஹார்மோன் சுரந்து பெண்மை சக்தி அதிகமாக இருந்து அவங்க அதிகமாக ஆர்வமாக இருப்பாங்க. அவங்களுக்கு இது அற்புதமான மருந்து. ஆனால் செய்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான், இருந்தாலும் அதை வந்து நிறையா செய்யணும். ஏன்னா அதில் வந்து உங்களுக்கு வந்து சோத்துக்கு தாடையும் நிறையா சேரும். அந்த முறை வந்து கொஞ்சம் கொஞ்சம் பெண்களுக்கு வந்து கொஞ்சம் விரிவான முறை தான். அது வந்து விரிவாக தனி வீடியோவாக உங்களுக்கு நான் போட்டு விடுதேன். அதனால் வந்து பெண்கள் சம்மந்தப்பட்ட பகுதி நம்ம தொடர்ந்து கொஞ்ச நாளைக்கு அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கும். தினம் நம்ம வீடியோவை பார்த்துட்டே வாங்க, உங்களுக்கு நிறையா பதிவு போட போகிறோம். இதில் உள்ள சந்தேகங்கள் கேட்கணுமுன்னா இன்னும் ஃபோனில் அதிகமாக நான் எந்நேரமும் வேலையை பிஸியாக இருப்பேன். அதனால் ஃபோனில் கேட்காம ஒவ்வொரு மாதமும் கடைசி ஞாயிற்றுக்கிழமை நடக்கிற நம்முடைய வகுப்புக்கு வந்து எவ்வளோ சந்தேகம்னாலும் கேளுங்க, சந்தேகத்தை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதனால் ஃபோனில் வந்து அதிகமாக பேச வேண்டாம். அதனால் சந்தேகத்தை போகிறோமே நம்ம வகுப்பில் வந்து கேளுங்க, எவ்வளோ நேரம்னாலும் பேசலாம். நன்றி, வணக்கம்.